ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா காரப்பொடி மீன் குழம்பு பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு பூண்டு எடுத்திருக்கேன், கொஞ்சம் இஞ்சி எடுத்திருக்கேன், ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன், புளி ஊற வச்சுருக்கேன், காரப்பொடி மீன் ஒரு ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்ப்போம். பாருங்கள், மூணு வெங்காயம் ரெண்டு தக்காளியை நான் மிக்சர் ஜாரில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன தக்காளி ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சேன். இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் சின்ன தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாவை நீட் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இஞ்சியும் பூண்டையும் இடித்து வச்சுருக்கேன், நான் தட்டி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் வதங்கிடுச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு வடகத்தை ஆட் பண்ணிக்கிறேன். வடகம் வதங்கிடுச்சு. இப்போ நான் கடுகு, உடச்ச உளுந்து, வெந்தயம் இதை ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். அப்புறம் கடுகு வெந்தயம்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து தட்டி வச்ச இஞ்சி இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளியை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி அரைச்சதை போட்டு இப்போ நல்லா கலரி விட்டுட்டேன். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கிறேன் நான். பாருங்கள், மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுப்போம். பாருங்கள், மசாலாலாம் நல்லா கலந்துருச்சு. இப்போ நான் புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து ஓரளவு சுண்டிடுச்சு. இப்போ நம்ம மீனை போட்டுக்கலாம். இந்த மீனை போட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு five minutes to ten minutes மீனை வேக விடுவோம். குழம்பு சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. இப்போ நான் பூண்டையும் பெப் பூண்டு இடித்து வச்ச பூண்டை மேலே போட்டு பெப்பரை கொஞ்சம் தூவி விட்டுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், மேலே இடித்த பூண்டை வந்து போட்டு கொஞ்சம் பெப்பரை தூவி விட்டுருக்கேன் நான். இப்போ சிம்மில் வச்சுட்டு மேலே மூடிடுவோம். ஒரு டென் மினிட்ஸில் மீன் வெந்துடும். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், மீன் குழம்பு காரப்பொடி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கலரி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்கள், இப்போ மீன் குழம்பை கலரி விட்டுருக்கேன். மீன் உடையாமல் நல்ல முழுசாக வெந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி காரக்கொ கா நீங்களும் இதே மாதிரி காரப்பொடி மீன் குழம்பு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.